ஓம் யாம் மேதாம் தேவகணாः பித்ரश्च உபாசதே தயா மா மத்தியமே தயா அக்னே மேதாவினம் குரு ஸ்வாஹா. தினசரி அக்னிஹோத்திரம் பண்ணும்பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம தினசரி ஆகுதி போடுவோம். யஜுர்வேதத்துடைய முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் இருக்கிற பதினாறாவது மந்திரம். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம் உள்ள மந்திரம். இந்த மந்திரம் வந்து பிரார்த்தனை மந்திரம். இறைவன்ட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்றோம். இந்த பிரார்த்தனை ஒண்டி பூர்த்தி ஆயிடுத்துனா போறோம், நம்ம மோட்சம் அடைஞ்சிடலாம். இந்த பிரார்த்தனையை வந்து இந்த இந்த மந்திரத்தில் இருக்கிற பிரார்த்தனை வந்து நமக்கு பூர்ணம் ஆயிடுத்துனா எல்லா மனுஷனும் நம்ம வந்து மோட்சம் அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் இது. இதுல பாத்தீங்கன்னா அக்னே யாம் மேதாம் தேவகண பித்ரஷ்டோபாசதே தயா மா மத்திய மே தயா அக்னே. அக்னேனா வந்து பரமாத்மா. மகரிஷி தயானந்தர் சொல்லுவாரு, அக்னேங்கிற வார்த்தையில இந்த மந்திரத்துல சொல்றாரு, இறைவன் வந்து ஸ்வயம் பிரகாசகன். இறைவன் வந்து தன்னுடைய பிரகாசத்தால், தன்னுடைய ஞானத்தால் தன்னை யார் என்று அறிபவன். இப்ப நம்ம காலம்பரை, இப்ப காலம்பரை ஆறுது, ஆறு மணி ஆறுது. காலம்பரை நான் தூங் தூங்கி எழுந்துக்கிறேன், நாலரை மணி நாலு மணிக்கு தூங்கி எழுந்துக்கிறேன். எழுந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? ஆ நான் இருக்கேன் அப்படிங்கிற உணர்ச்சி வரும். காலம்பரை எழுந்த உடனே நம்ம இருக்கோம், ஆ நான் இருக்கேன் இன்னைக்கு அப்படின்னு தெரியும். அவ்வளோதான் நமக்கு வந்து நம்மளை பற்றி தெரியும், வேற எதுவும் தெரியாது நமக்கு. நம்மளை பற்றி நமக்கு எதுவும், நம்ம ஜீவாத்மா, நம்ம வந்து அஜர் அமர் அவினாஷி, நம்ம வந்து பிறப்பிற பிறப்பிறப்பற்ற சத்திய தத்துவம், இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து நமக்கு ஸ்வபாவகமாக அந்த ஞானம் இல்லை. நமக்கு என்ன தெரியும்? நம்ம எழுந்த உடனே ஆ என் பேர் இது, நான் இன்னைக்கு கிளம்புற எழுந்துட்டேன், நாலு மணி ஆகுது, என்னுடைய உடம்பு இது, என்னுடைய மனைவி இது, என்னுடைய பசங்க இது, என்னுடைய அம்மா இது, என்னுடைய அப்பா இது, என்னுடைய வீடு இது, இதெல்லாம் தான் நமக்கு தெரியும். யதார்த்தமான ஞானம் நமக்கு தெரியாது. ஆனால் இறைவன் எப்படி அக்னி அக்னி இறைவன் யாருங்கிற ஞானம் இறைவனுக்கு தன்னுடைய ஞான சக்தியால் தெரியும். நமக்கு அந்த ஞான சக்தி இல்லை. இது வந்து வித்தியாசம் பிட்வீன் இறைவன் அண்ட் ஜீவாத்மா. ஸோ அக்னே, அப்படிப்பட்ட இறைவன், ஹே அக்னே, அப்படிப்பட்ட இறைவன்ட்டு நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோம்னா, தேவகணாக பித்தர கணாக, பித்ரஷ்ட உபாசத்தேன்னு வரும் பாருங்களேன். தேவகணாக யாம் மேதாம் தேவகணாக ச பித்ர, தேவகணாக பித்ரகணா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. தேவகணானா யாருன்னா யார் வந்து தன்னுடைய தவத்தால், தேவகணாங்கிறது ப்ளூரல்ல இருக்கு, ரிஷி முனிகள் யோகிகள் தபஸ்விகள் ஞானிகள், இவங்கெல்லாம் தேவகணாக. ஸோ ஞானிகள் ரிஷி முனிகள் தபஸ்விகளுக்கு யாம் மேதா, மேதான புத்தி, அவங்களுக்கு என்ன புத்தி இருந்ததோ ஹே பரமாத்மா, அதே மாதிரி பித்ரகணாக. பித்ரகணானா வந்து பாலயிதாரா விஜானினான்னு வரும் மந்திரத்துல, மந்திரத்தோட எக்ஸ்பிளனேஷன்ல பாலயிதாரா விஜானினா. இப்ப தேவகணாக என்ன பண்றாங்க நமக்கு? தேவகணானா என்ன அர்த்தம்னா, தனக்கு என்னென்ன தெரியுமோ, தனக்கு என்ன ஞானம் இருக்கோ அந்த ஞானத்தை அப்படியே நமக்கு சொல்லி கொடுக்குறவங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படியே உங்களுக்கு சொல்ல மாட்டேன். என்கிட்ட அந்த என்ன சொல்றதுன்னு ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கும். ஆ எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் நான் சொல்லக்கூடாது, எனக்கு தெரிஞ்சதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் சொல்லுவேன்னு வச்சுக்கோங்க. வேணும்ட்டே உங்களுக்கு உங்களை நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஒரு புது ஆள் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு, நீங்கள் வேலையை விட்டு போக போகிறீங்க, அந்த பொசிஷனுக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு. உங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் தெரியுமோ அது நீங்கள் அப்படியே சொல்லி சொல் சொல்லித்தர சொன்னால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏதோ முக்கியமான விஷயங்கள் சில சொல்லிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நுணுக்கங்கள் எதுவுமே சொல்லித்தர மாட்டீங்க. ஆனால் தேவகணாக அப்படி கிடையாது. தேவகணாக எப்படின்னா, தங்கிட்ட இருக்கிற ஞானம், மோட்சம் அடையறதுக்கு தேவையான ஞானம் தன்கிட்ட என்ன இருந்ததோ, இப்போ மோட்சம் அடைஞ்ச பிறகு என்னென்ன ஞானம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சுயநலமற்ற ஞானிகள் தான் தேவகணாக இந்த மந்திரத்துல. அதே மாதிரி பித்ரகணாக, பித்ரகணானா பாலயிதாரா விஜானினா, தன்கிட்ட இருக்கிற விஞ்ஞான ஞானத்தால் உலகத்திற்கு நன்மை பயக்குபவர்கள். இன்னைக்கு நம்ம மொபைல் ஃபோன், இப்போ நான் மொபைல் ஃபோனில் வீடியோ பண்ணுறேன், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், நிறைய ஐட்டங்கள் யூஸ் பண்ணுறோம், காரு, பைக்கு, டிவி, இது எல்லாமே வந்து விஞ்ஞானிகள் வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகள் வந்து தன்கிட்ட இருந்த ஞானத்தை வந்து மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தில் அவங்க ரிசர்ச் பண்ணி மக்களுக்காக, ஓகே அதை கம்பெனிக்காரன் வாங்கி அவன் பேட்டன்ட் பண்ணி அவன் பணம் சம்பாதிக்கிறான், அது வேறு விஷயம். பட் அவங்களுடைய ஒரிஜினல் இன்டென்ஷன் மேக்சிமம் நிறைய விஞ்ஞானிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்டென்ஷன் என்ன, இதனால மக்களுக்கு நன்மை வர வேண்டும். இப்போ நான் வந்து ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறேன், ரேடியோ வேவ்ஸ் கண்டுபிடிக்கிறேன். இந்த ரேடியோ வேவ்ஸை நான் வந்து ஒரு ரேடியோ மூலமாகவோ ஒரு மொபைல் ஃபோன் மூலமாகவோ நான் யூஸ் பண்ணேன்னா தூரத்தில் இருக்கிறவங்களோட நான் கம்யூனிகேட் பண்ண முடியும். இங்கேருந்து நடந்து போய் அவன்கிட்ட பேசுறதுக்கு பதிலாக நான் ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்து ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார். ஒரு ஒரு விளக்கு பல்பு கண்டுபிடிக்கிற ஒரு விஞ்ஞானி, இந்த விளக்கு எரிஞ்சால் வந்து இருட்டிலேருந்து ப நம்ம பயப்படாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிக்கிறார். இந்த மாதிரி இருக்கிற விஞ்ஞானிகளுடைய புத்தி எப்படி இருக்கு பாருங்க. மத் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், என்னுடைய ஞானத்தால் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற விஞ்ஞானிகள் இருக்காங்க பாருங்களேன். அவங்களுடைய மேதா, யாம் மேதாம், இது இந்த மந்திரத்துல மேதானா புத்தி, பிரஜானம். ரிஷி முனிகளுக்கு இருக்கக்கூடிய சுயநலமற்ற புத்தி, விஞ்ஞானிகளுக்கு இருக்கக்கூடிய சுயநலமற்ற பௌத்திக புத்தி. ரிஷி முனிகளுக்கு ஆன்மீக புத்தி, விஞ்ஞானிகளுக்கு பௌத்திக புத்தி, மெட்டீரியலிஸ்டிக் மெட்டீரியலிஸ்டிக் நாலேஜ், யதார்த்தமான ஞானம். உலகம் எப்படி உருவாச்சு, உலகம் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கே எப்படி இருக்குன்னு விஞ்ஞானிகளுக்கு தெரியறது பாருங்களேன். அந்த மாதிரி மேதா புத்தி ஹே பரமாத்மா எனக்கு வேணும். யாம் மேதாம் தேவகணாக பித்ரஷ்ச உபாசத்தே. உபாசத்தேனா வந்து புத்தியை வந்து ரிஷி முனிகள்கிட்ட இருக்கிற புத்தியா இருந்தாலும் சரி, விஞ்ஞானிகள் கிட்ட இருக்கிற புத்தியா இருந்தாலும் சரி, அவங்க அந்த புத்தியை வந்து பிராப்பிய சே உபாசத்தேனா பிராப்பிய சேவந்தேன்னு எழுதியிருப்பார் மகரிஷி தயானந்தர். முதல்ல அவங்க அந்த புத்தியை வந்து பிராப்தம் பண்ணிண்டாங்க. முதல்ல அவங்ககிட்ட அந்த செல்ஃப்லெஸ்னஸ், சுயநலமற்ற அந்த புத்தியை முதல்ல வந்து அவங்க தன்னுடைய முயற்சியால் பிராப் பிராப்தம் பண்ணிண்டு அதை மற்றவங்களுக்கு யூஸ் பண்ண கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம இறைவன்ட்ட என்ன பிரார்த்தனை பண்றோம்னா, எனக்கும் அந்த மாதிரி புத்தி கொடு. அந்த புத்தினால என்ன என்ன ஆகும், அந்த அந்த மாதிரி புத்தினால என்ன ஆகும், என்னுடைய துக்கத்தை நிவர்த்தி செய்யறதுக்கான தகுதி என்கிட்ட வந்துடும். இப்போ என்கிட்ட அந்த மாதிரி புத்தி இருக்கு, இப்போ உங்ககிட்ட அந்த மாதிரி புத்தி இருக்குன்னா என்ன ஆகும்னா, அந்த புத்தியோடைய மேதா, மேதானா புத்தி, அந்த மேதா சக்தி என்ன ஆகும்னா நமக்கு என்ன பண்ணும், ரிதம்பரா தத்ர பிரக்ஞா அப்படின்னு வரும். எது ரிதம்பரானா எது உண்மை, அந்த புத்தி பிரக்யா, அந்த புத்தி எப்படி மாறிடும், எது உண்மையோ அந்த உண்மையை நோக்கி செல்லக்கூடிய புத்தியா மாறும். இப்ப சயின்டிஸ்ட் கூட நிறைய சயின்டிஸ்ட் வந்து எந்தெந்த இடத்துல உண்மை இருக்கோ அதை கிரகிச்சுப்பாங்க. அவங்க சொல்ற நேத்திக்கு சொன்ன ஒரு ஃபார்முலா தப்பா இருந்தா இன்னைக்கு அதை ஒத்துப்பாங்க. இல்ல இல்ல நேத்திக்கு நான் சொன்ன விஷயம் தப்பு, ஏன் தப்புன்னு அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. நாளைக்கு திருப்பி சொல்லுவாங்க, இல்ல இல்ல நே நேத்திக்கு சொன்னது தப்பு, நான் இன்னும் அதுல அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி மாத்திப்பாங்க. எது உண்மையோ அதை யதார்த்தமா எடுத்து அந்த உண்மையை பயன்படுத்தக்கூடிய அந்த மேதா சக்தி உடைய விஞ்ஞானிகள் போலவும், அதே மாதிரி எது யதார்த்த உண்மையோ இந்த உலகம் உலகத்தை படைத்து காத்து அருளுகின்ற அந்த பரமாத்மா பத்தி ஞானம், வேதத்தை பத்தி ஞானம், ஆன்மீக ஞானம், பிரம்ம ஞானம், இந்த எல்லா ஞானத்தையும் யதார்த்தமாக வாழ்க்கையில வந்து மோட்சத்திற்காக யூஸ் பண்ற அந்த ரிஷி முனிகளுடைய மேதா சக்தி, இந்த மாதிரி இந்த பௌதிக ஞானம், இந்த ஆன்மீக ஞானம், பித்ரஷ்ச தேவகணாக பித்ரகணா, இவங்க கிட்ட இருக்கிற அந்த மேதா அந்த புத்தி வந்து ஹே பரமாத்மா, ஹே அக்னி ஸ்வரூபனே, தயா மாம் அத்யமே தயா அக்னி. தயா மாம் அதே புத் அத்யனா இன்னைக்கே அந்த மாதிரி உள்ள, அந்த மாதிரி எனக்கு ஞானம், அந்த மாதிரி எனக்கு பிரக்ஞா, அந்த மாதிரி எனக்கு புத்தி இன்னைக்கே நீ அருள வேண்டும் பரமேஸ்வரா. தயா மாம் அத்யமே தயா அக்னி மேதாவினம் குரு ஸ்வாஹா. அப்ப அந்த மாதிரி புத்தி எடுத்துனா என்ன ஆகுமோ, நம்ம என்ன ஆவோம்? நம்மளும் மேதாவியா மாறிடுவோம். மேதாவினம், அவங்க மேதாவி புருஷர்களா இருந்தாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச சயின்டிஸ்ட்டை விட்டுருங்க, சில சயின்டிஸ்ட் தான் நமக்கு தெரியும். பழைய காலத்துல எக்கச்சக்கமான சயின்டிஸ்டுகள் இருந்தாங்க, நமக்கு அவங்க பேர் கூட தெரியாது. அவங்களுடைய பேர்ல கண்டுபிடிச்ச விஷயங்களை இன்னைக்கு இருக்கிற சயின்டிஸ்ட் அவங்க பேர்ல கண்டுபிடிச்சுட்டாங்க. இப்ப டெஸ்லான்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்களேன். டெஸ்லா எவ்வளோ மகான் சயின்டிஸ்ட். அவர் கண்டுபிடிச்ச அவருடைய சில கண்டுபிடிப்புகளை வந்து அழிச்சிட்டாங்க, அடியோடு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த கண்டுபிடிப்பு வெளில வந்தா இருக்கிற உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு இலவசமாக கரண்ட் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிலாம் கண்டுபிடிச்சது அவர் டெஸ்லா. ஸோ அந்த மாதிரி மே அந்த மாதிரி இருக்கிற பித்ரகன் அவங்களுடைய புத்தி எப்படி இருக்கோ, தூய்மையான புத்தி, யதார்த்தத்தை வந்து உண்மையை வந்து கிரகிச்சுக்கிற புத்தி, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய புத்தி. அதே மாதிரி ரிஷிகள், முனிகள், தபஸ்விகள் எல்லாருக்கும் தன்னுடைய ஞானத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணாம கொடுக்கக்கூடிய புத்தி. அந்த புத்தியை வந்து ஹே பரமாத்மா எனக்கு அதே மாதிரி புத்தியை எனக்கும் கொடு, என்னி கொடு, அத்திய இன்னிக்கே கொடு. எனக்கு அந்த புத்தி இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நானும் மற்றவங்களுக்கு நல்லது செய்வேன். எனக்கு என்ன விஷயம் தெரிகிறதோ நானும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுயநலம் அல்ல சுயநலம் இல்லாமல் நான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மற்றவங்களுக்கு நான் உபயோகமாக இருந்துட்டு போவேன். அது மட்டும் இல்லாமல் நான் என்ன ஆவேன், இந்த மாதிரி புத்தி எனக்கு இருந்தால் நானே ஸ்வயம் மேதாவினம் குரு, நானே மேதாவியாக மாறிடுவேன். நானே ரிஷி முனி தபஸ்வியாக மாறி இந்த உலகத்தை வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் ஒழுங்கா உப உபயோகிப்பேன். இன்னைக்கு பிரச்சனை என்ன, நம்ம நீங்கள் வந்து உண்மையிலேயே அனலைஸ் பண்ணி பாருங்க, நம்மளுடைய வீடு, நம்மளுடைய காரு, நம்மளுடைய ட்ரெஸ்ஸு கூட நம்ம ஒழுங்காக உபயோகிக்க மாட்டோம். அதோடைய பர்பஸ் என்ன? இப்போ ட்ரெஸ்ஸோட பர்பஸ் என்ன? உடலை மறைக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு. ஆனால் நிறைய பேர் ட்ரெஸ்ஸு எதுக்கு போடுவாங்கன்னா உடலை காமிக்கிறதுக்காக ட்ரெஸ் போடுவாங்க. உண்மை உண்மையாக இது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, என்னுடைய சிக்ஸ் பேக்ஸ் வெளில தெரியணும், அப் அதுக்கேற்ற மாதிரி நான் எப்படி ட்ரெஸ் போடுறது? இன்டென்ஷனலாக அந்த மாதிரி ரிவீலிங்காக ட்ரெஸ் போடுறதுலாம் வந்து கேவலமான புத்தி. ஸோ நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சரியாக உபயோகிக்கல. நம்மக்கிட்ட கார் இருக்குன்னா, என்கிட்ட கார் இருக்குது, அந்த காரை நான் எதுக்காக உபயோகம் பண்ணால், சரி ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கு, காய்கறி வாங்கிட்டு வரத்துக்கு, ஈஸியாக டூ மினிட்ஸில் டுவெண்ட்டி மினிட்ஸில் செய்ய வேண்டிய வேலையை டூ மினிட்ஸில் செய்கிறதுக்கு கார் இருக்குது. ஆனால் அந்த காரை நம்ம என்ன பண்ணுறோம்? வீக்கெண்டு பார்ட்டி, வெளியில் போய் ஊர் சுற்றுறது, டைமை சேவ் பண்ணுறதுக்கு நம்ம கார் இறைவன் நம்ம கொடுத்துருக்காரு.
நம்ம வாங்கியிருக்கோம் கஷ்டப்பட்டு டைமை சேவ் பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஜா செலவு பண்ணுறதுக்கு ஜாஸ்தி யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை நமக்கு யூஸ் பண்ண தெரியல. ஏன்? ஏன்னா மேதா இல்லை, பிரக்ஞா இல்லை, பிராப்பிய சேவந்தே புத்தி இல்லை. இந்த விஞ்ஞானிகளுக்கு இருந்த புத்தி நமக்கு இல்லை, ரிஷி முனிகளுக்கு இருந்த புத்தி நமக்கு இல்லை. ஸோ இறைவன் என்ன சொல்றார் இந்த மந்திரத்துல? தயாமா மத்திய மேதயா அக்னே மேதாவினம் குரு ஸ்வாஹா. குருனா கரு, ஹே பரமாத்மா எனக்கு அந்த மாதிரி புத்தியை கொடுத்துரு. டைம் வேஸ்ட் பண்ணாத புத்தி, மரணத்தை பார்த்து பயப்படாத புத்தி, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய ஹெல்ப் பண்ணக்கூடிய சுயநலமற்ற புத்தி, உலகத்தை வந்து எப்பொழுதுமே முன்னேற்ற முன்னேற்றம் பெற வேண்டும், உலகம் உலகத்துல வந்து அமைதி நிலவ வேண்டும்ங்கிற அந்த விஷயத்தை செய்யக்கூடிய புத்தி எனக்கு கொடுத்துரு பரமாத்மா. அதே மாதிரி என்ன மாதிரி புத்தி இருக்கணும்? சூப்பர்ஸ்டிஷியன், மூட நம்பிக்கை இல்லாத புத்தி, மூட நம்பிக்கை மேல நம்பிக்கை இல்லாத புத்தி, மற்றவனை வந்து மதிக்கக்கூடிய புத்தி, என்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய புத்தி, அந்த மாதிரி புத்தி எனக்கு பரமேஸ்வரா கொடுத்துரு. தயாமா மத்திய மேதயா அக்னி மேதாவினம் குரு ஸ்வாஹா. அந்த மாதிரி புத்தி எப்படி வரும்னா ஸ்வாஹாவின் மூலமாக வரும். ஸ்வாஹானா ஆவுத்தி போடுறது கிடையாது, இங்க ஆவுத்தி போடுறது ஒண்ணுதான். பட் ஸ்வாஹானா என்ன அர்த்தம்னா சு ஆஹா இதி ஸ்வாஹா. சுஹானா ஸ்வாஹானா வேதம் இந்த இடத்துல. இந்த மாதிரி ஞானம் எப்படி கிடைக்கும்னா நமக்கு இந்த மாதிரி புத்தி எப்படி கிடைக்கும்னா வேதத்தின் மூலமாக மட்டுமே கிடைக்கும். வேதம் இல்லைன்னா இந்த மாதிரி புத்தி வராது. வேதத்தை அத்தியனம் பண்ணி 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 இறைவன் மேல இறை ஈஸ்வர பிரணிதான் பண்ணி பண்ணி இறைவன் மேல நம்பிக்கை வரும் வேதத்தை நிறைய அத்தியனம் பண்ணா. அதே மாதிரி வேதத்தை நிறைய அத்தியனம் பண்ணா அந்த மாதிரி மேதா புத்தி நமக்கு ஃபார்ம் ஆகும். ரகசியங்கள் நிறைய புரிய புரிய ஆரம்பிக்கும். என்கிட்ட இந்த விஷயம் இருக்கு, அதை எப்படி நான் உபயோகப்படுத்தணும், அதை எப்படி நான் மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கணும், அதை எப்படி நான் சரியா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற புத்தி நமக்கு வரும். ஸ்வாஹா, இது எல்லாமே ஸ்வாஹாவின் மூலமாக எனக்கு கிடைக்கட்டும் பரமேஸ்வரா. இறைவன் சொல்றாரு, உனக்கு எல்லாமே இது கிடைக்கணும்னா வேதத்தின் மூலமாக கிடைக்கும். நீ என்ன பிரார்த்தனை பண்ணோ உன்னுடைய புத்தியை வந்து மேதா புத்தியா மாத்திடு. ஸோ அதனால இந்த மந்திரத்துல யாம் மேதாம் தேவகணாக பித்ரஹ கணாக, ரொம்ப முக்கியமான மந்திரம். பித்ரஷ்ச உபாசத்தே, அவங்கள அவங்க எந்தெந்த விஷயங்களை வந்து அவங்க ஜஸ்ட்டு அவங்க நமக்கு நாலேஜ் கொடுக்கல, அவங்களுக்கு அந்த நாலேஜை வந்து அவங்க கிரகிச்சுண்டாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ண பிறகு அந்த நாலேஜை வந்து அவங்க அவங்ககிட்ட வச்சுக்கணும்னு நினைக்கல, அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நேற்றுக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளம் ஒரு ஏதோ ஒரு மிஷின் கண்டுபிடிச்சாராம். ஏதோ ஒரு மறந்துட்டேன் அதோட பேர், இங்கிலீஷ் பேர். ரொம்ப அது அதை யூஸ் பண்ணால் வந்து ரொம்ப கம்மியான செலவில் வந்து நம்ம அந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான செலவில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி அவங்க நீண்ட நாள் உயிர் வாழ முடியுமா, அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சாரு அப்துல் கலாம். அதான் அவர் சொல்லியிருந்தார், அவர் அப்துல் கலாம் கலாமோட ஸ்டூடெண்ட், அவர் சொல்லியிருந்தார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்துல் கலாம் கண்டுபிடிச்சாருன்னு நமக்கு தெரியாது அவருக்கு. ஏன்னா அவருக்கு அது அது மேலே அந்த ஆப்ரேஷன் இன்றைக்கும் இருக்குது, ரொம்ப சீப்பான ஆப்ரேஷன் சொன்னார், இன்றைக்கும் இருக்குது. ஏன் சீப்பாக ஆயிடுச்சுன்னா அப்துல் கலாம் அதை கண்டுபிடிச்ச உடனே அது காப்பிரைட் பண்ணலையாம். காப்பிரைட் பண்ணால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடும், நமக்கு அந்த சலுகை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். அவர் என்ன சொன்னார்னா, இது எந்த கம்பெனி வேணால் இதை காப்பி பண்ணிட்டு பண்ணட்டும், பட் இது மக்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படிங்கிற இன்டென்ஷன். பாருங்கள், இது பேர் தான் வந்து பித்ரகண, அந்த மாதிரி மேதா புத்தி. நான் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறேன்னா அதை நான் காப்பிரைட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்டேன்னு ஒரு கம்பெனி வந்து வாங்கணும்னு நான் சொல்லுவேன், இது என்னுடைய காப்பிரைட், ஒரு கோடி ரூபா கொடு, அப்போ நான் உனக்கு தரேன். என்கிட்ட ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த க எல்லா கம்பெனிக்கும் நான் சொல்லிட்டேன், நீ யார் வேணுமா பண்ணிக்கோ. அப்போ என்ன ஆகும், அந்த கம்பெனிக்கு ஒரு கோடி ரூபா கம்மியாகும்ல, செலவு கம்மியாகும்ல. ஸோ அப்போ அவன் சீப்பாக கொடுப்பான், அதை அவன் லாபம் பார்ப்பான், ஆனால் கம்மியான லாபம் பார்ப்பான். ஒரு கோடி ரூபா பில் பண்ண பில் நமக்கு பில் பண்ண மாட்டான் அந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி சுயநலமற்ற புத்தி நமக்கு வேண்டும். ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனை இறைவன்ட்ட நம்ம பண்ணணும். இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி மந்திரங்கள் மேலே யோசிக்கணும் தினசரி. நமக்கு இருக்கிற புத்தி நம்ம ஒழுங்காக புத்தியில் இருக்கோமா இல்லையா, மற்றவன் மேலே கோவப்படுறோம், கை காட்டி பேசுகிறோம், எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து அப்செட் ஆகிறோம், டல்லாக ஆகிறோம். ஏன்? ஏன்னா மேதா புத்தி இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது ரொம்ப ஜாஸ்தி நம்ம இன்சல்ட் ஃபீல் பண்ணுறோம், ஏன்னா மேதா புத்தி இல்லை. ஸோ இறைவன்ட்ட பிரார்த்தனைன்னா எனக்கு மேதா புத்தி கொடுத்துடு பரமேஸ்வரா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறோம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.